நம்மளை விட்டு பிரியறது மனசு கஷ்டமாக இருக்குது. இரண்டு பேரும் நல்ல கண்டஸ்டன்ஸு. இல்லை, ஒருத்தர் தான் இன்னைக்கு, ரெண்டு சொல்ல மனசு வரல எனக்கு. That person is.
And super சிங்கரில் இந்த வாரம் பார்த்திங்கன்னா பட்டிக்காடா பட்டணமா, அதாவது மனோஜ் சார் அவர்களுடைய தலைமையில் வந்து பட்டணம் அண்டு இமான் சார் அவர்களுடைய தலைமையில் பட்டிக்காடு. அதாவது கிராமத்து வர்சஸ் நகரத்து பாட்டு, கொஞ்சம் கிராமத்து பாட்டு வர்சஸ் ஸ்டைலான பாட்டு, இந்த மாதிரி இதில் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருந்தாங்க. இதில் sara sruthi, காயத்ரி, நஸ்ரீன் இவங்க எல்லாம் வந்து கிராமத்து பாட்டான பழைய பாட்டு அந்த மாதிரி பாடியிருந்தாங்க. அதில் நம்ம sara sruthi சொர்க்கமே என்றாலும் அப்படின்ட்டு பாடி பயங்கரமாக கலக்கியிருந்தாங்க. இதில் எந்த டீம் வந்து நல்லா பாடுறாங்களோ அவங்க அவங்களுக்கு ஒரு கொடி. நம்ம இமான் சார் அவர்களுக்கு வந்து ப்ளூ கலர் கொடி அண்ட் மனோ சார் அவர்களுடைய ராக் ஸ்டார் அவர்களுக்கு ரெட் கலர் கொடி. இதில் நம்மளுடைய இமான் சார் டீம் தாங்க ஜெயிச்சிருக்காங்க. அதாவது பட்டிக்காடு தான் ஜெயிச்சிருக்காங்க, sara sruthi டீம் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய கப்பு, என்னடா இதுன்ற மாதிரி இருக்குது, பெரிய கப்பு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஸ்ட் வீக் வந்து 2 எலிமினேஷன் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 2 வாரங்கள் எலிமினேஷனே இல்லை. அதனால் லாஸ்ட் வீக் 2 எலிமினேஷன். திடீர்னு ஃபைனலாக வந்து நம்ம மனோ சார் அவர்கள் இந்த வாரம் 2 எலிமினேஷன் சொல்லி சொல்லும்போது நம்ம priyanka மூஞ்சில் ஈ ஆடல. priyanka ஆகும்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் இந்த தடவை மாற்றான் படத்துலேருந்து அது கால் முளைத்த பூவே செம்ம சூப்பராக பின்னிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அதை வந்து புண்ணியா அவர்கள் பாடியிருப்பாங்க, அதுக்கப்புறம் பிரியா ஜெர்சன் வேறு லெவலில் பாடியிருப்பாங்க. ஆனால் priyanka இந்த வயசில் அவ்வளோ ட்ரை பண்ணதே பெரிய விஷயம். அந்த லிரிக்ஸ் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறதுலாம் சித்ராமாவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, இதை என்னாலே ட்ரை பண்ண முடியுமான்னு தெரிலன்ற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க.
அருகில நிறைய இளைய ஒழுகமில்லை நிலவு எரிகையில் விரல்கள் திரியுதோ.
ஸோ அந்த பாட்டை எடுத்து priyanka ட்ரை பண்ணி உண்மையாலுமே அது நல்லா கொடுத்துருந்தாங்க அவுட்புட்டை. அண்ட் அவங்களுக்கு கோல்டன் பஸரும் வழங்கப்பட்டது. இந்த வாரம் சித்ராமா ரொம்பவே கலகலகலகலன்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ராமர் அவர்கள், முத்து அவர்களும், மதுரை முத்து அவர்களும் வந்திருந்தாங்க. மதுரை முத்து பயங்கரமான மொக்க காமெடி பண்ணுவார். அண்ட் ராமர் வந்து அவருக்கேற்ற ஒரு காமெடி பண்ணிட்டு இருந்தார். ஸோ சித்ராமா இறங்கி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த காமெடியெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க மதுரை முத்துக்கிட்ட. அதனால் நிறைய வாய் விட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் sara sruthi, priyanka இந்த வாரம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. லாஸ்ட் வீக் ரொம்ப கண்ணீர் விட்டுட்டு இருந்தாங்க அவங்களுக்கு கோல்டன் பஸர் கிடைக்கலன்னு. அண்ட் இந்த வாரம் வந்து கோல்டன் பஸர்லாம் கொடுத்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் priyanka டீம் தோத்துருந்தா கூட sara sruthi டீம் வந்து ஜெயிச்சிருச்சு. ஸோ priyanka வந்து நம்ம இல்லை எலிமினேஷன்லன்ற அந்த திருப்தியான ஒரு முகத்தை பார்க்கும்போது தான் நல்லா இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஒரு பதட்டம் ஆயிடுச்சு, எலிமினேஷன்னொடனே ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டாங்க. ஏன்னா பட்டணம் டீம்லேருந்து தான், ஏன்னா தோற்று போன டீம் வந்து பட்டணம் டீம், பட்டணம் டீம்லேருந்து தான் யாராவது 2 பேருனோடனே அவங்களுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, நம்ம எங்கேயாவது எலிமினேட் ஆகிடுவோமோன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இல்லைன்னொடனே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, குதிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்த வாரம் இன்னும் சூப்பராக இருக்கும்ன்றதுல எந்தவித டவுட்டுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட் சொன்னால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.